Hi friends, welcome to my balcony. என்ன வித்தியாசமாக சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நீங்கள் என்னோடய பால்கனி தான் பார்க்க போகிறீங்க. என்னோடய பால்கனியை ஃபுல்லாக வந்து நான் சுற்றி காமிக்க போகிறேன். என்னோடய பால்கனியில் நான் என்னென்னலாம் வந்து பண்ணியிருக்கேன், புதுசாக என்ன வந்து பண்ணியிருக்கேன், அதெல்லாமே வந்து இன்றைக்கி நான் காமிக்க போகிறேன். செடிகளெல்லாம் வைக்கிறது எல்லாருக்குமே பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். நம்ம தரையில் வைக்காமல் இங்கே எப்படி வந்து நம்ம நிறைய செடிகளை வந்து ஹேங் பண்ணலாம், என்னென்னலாம் வந்து வாங்கலாம், அது எல்லாமே வந்து ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள். இருக்கக்கூடிய சின்ன இடத்துல நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எப்படியெல்லாம் நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய அப்பார்ட்மெண்ட்டில் வந்து இந்த கீழே இருக்கிற கிரில் மட்டும்தான் கொடுப்பாங்க. அப்போ வந்து நம்ம கீழே தான் வந்து செடிகளெல்லாம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். கீழே வந்து செடிகள் வைக்கும்போது டைல்ஸோட கலரே வந்து மாறிடும், ஒரு மாதிரி மஞ்சள் கலர் மாதிரி ஆயிரும். அங்கங்கே வந்து மண் திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி ஒரு கிரில் போட்டோம் அப்படின்னா செடிகள் வந்து இந்த கிரில் மேலே நம்ம வச்சுக்கலாம். இந்த கிரில்லுக்கு மேலே கடப்பாக்கல் போட்டால் கூட இன்னும் நீட்டாக இருக்கும். நான் வந்து இதில் கொஞ்சம் அழகாக இருக்கணும் அப்படின்னு கொஞ்சம் ஸ்டாச்சூஸ் எல்லாம் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது கூட ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம பால்கனிக்குள்ளே வந்தாலே ரொம்ப ப்ளசண்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பால்கனி ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் வந்து ஒட்டியிருக்கோம். ஏன்னா பால்கனியில் வந்து ஜாஸ்தி வந்து நம்ம பசங்க விளாடுவாங்க, கை பட்டுச்சு அப்படின்னா சீக்கிரமாக வந்து அழுக்காயிரும். அதனால டைல்ஸ் எல்லாம் வந்து ஒட்டியிருக்கோம். கீழே வந்து ஒரு ரெண்டு மூணு செடிகள் மட்டும்தான் வச்சுருக்கேன். மிச்ச செடி எல்லாமே வந்து நான் மேலே தான் வச்சுருக்கேன். மேலே மாட்டுறதுக்கு இந்த மாதிரி ஹேங்கிங் பார்ட்ஸ் கூட கிடைக்குதுங்க. இதில் கூட நம்ம செடிகள் எல்லாம் வச்சுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டேபிள் ரோஸ் அந்த மாதிரி தொங்கும் பாருங்கள், அந்த மாதிரி செடிகளெல்லாம் வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டபுள் ஹூக் இருக்கிற மாதிரி நிறையா பார்ட்ஸ் எல்லாம் வந்து கிடைக்குது. இது வந்து கிரில்லுலேயே கூட நம்ம மாட்டிக்கலாம். இதுக்கு வந்து பாட் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதுவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எல்லாமே வந்து மார்க்கெட்டில் கிடைக்குது, அமேசான் அந்த மாதிரி கூட கிடைக்குது. அதெல்லாம் கூட நம்ம மாட்டி வச்சுக்கலாம். நம்ம தொட்டி வச்சோம் அப்படின்னா கீழே வந்து பிளேட் வச்சு வச்சோம் அப்படின்னா தண்ணி வந்து கீழே சொட்டாது. கீழே நடந்து போகிறவங்களுக்கு வந்து கீழே வந்து சொட்டாது, கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இந்த கால் வைக்கிற இடத்துல இங்கெல்லாம் கூட நாங்கள் டைல்ஸ் போட்டிருக்கோங்க. ஏன்னா கால் வச்சு நம்ம ஏதாவது பசங்க நடக்கிறாங்க அப்படின்னா அது சீக்கிரம் வந்து அழுக்காயிரும். அதனால ஃபுல்லாகவே வந்து பால்கனி ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் போட்டிருக்கோம்.
இது வந்து நம்ம மெயின்டெனன்ஸுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டஸ்டிங் கொஞ்சம் இருக்கும். ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஃபுல்லாக வந்து தண்ணி அடித்து விட்டோம் அப்படின்னா அது எல்லாமே வந்து போயிடும். இந்த போட்டதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் ஆகிற மாதிரி இருக்குது. இதே மாதிரி வால்பேப்பர்ஸும் கிடைக்கிது. அது வந்து நேச்சுரல் அந்த தீமில் வந்து இருக்கும். அது கூட நம்ம வாங்கி ஒட்டினோம் அப்படின்னா க்ரீனிஷாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் கூட நம்ம வாங்கி இந்த செவுத்துல ஒட்டினோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். அது ஃபஸ்ட்டு நாங்கள் அதான் பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் சரி டைல்ஸே ஒட்டிடலான்னு சொல்லிட்டு டைல்ஸ் ஒட்டிட்டோம். இதுவுமே கூட கொஞ்சம் நல்லா இருக்குது. நீங்கள் புதுசாக வீடு கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி டைல்ஸ் ஒட்டுங்க, இல்லை அப்படின்னா வால்பேப்பர்ஸ் கூட வாங்கி ஒட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே வந்து நாங்கள் ஒரே தடவையில் பண்ணல. ஃபஸ்ட்டு வந்து கிரில் போட்டோம், அதுக்கப்புறம் தான் வந்து டைல்ஸ் வச்சோம். எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்தி வச்சு தான் பண்ணது. ஏன்னா நம்ம எல்லாமே ஒரே நேரத்தில் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஷார்ட்டேஜ் இருக்கிற மாதிரி இருக்கும், யாருக்காவது கிட்ட காசு வாங்குற மாதிரி இருக்கும். கா மணி வந்து சேர்த்தி வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். ஒருத்தவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு வேண்டி நம்ம அவசர அவசரமாக எல்லாத்தையும் கடன் வாங்கி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்மளுக்கு வந்து எப்போ நம்மக்கிட்ட பணம் இருக்கோ, நம்மளுக்கு எது தேவையோ அதை நம்ம பண்ணிக்கிட்டோம்னா போதுமானதாக இருக்கும். அப்போ தான் வந்து நம்ம வீட்லேயும் கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி ஹஸ்பண்டை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி இது எல்லாம் எனக்கு உடனே பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம சொல்லாமல் நம்மக்கிட்ட எப்போ பணம் இருக்கோ அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அப்படி தான் வந்து பண்ணினேன். கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தேவையானதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா தான் வாங்கினேன். இந்த தூரி எல்லாமே வந்து நான் வந்து எங்கள் பாப்பாவோட பர்த்டேக்கு வாங்கினது. எல்லாமே வந்து ஏதோ ஒரு ரீசன் வச்சுட்டு இதை பிளான் பண்ணிக்கிட்டு நம்ம வாங்கினது தான். இந்த பேப்பர் ரோஸ் பார்த்திங்கன்னா இது எப்பவுமே வந்து பூத்துட்டே இருக்கும். எந்த சீசன் எல்லா சீசன்லேயுமே வந்து பூக்கும். பார்க்குறதுக்கும் வந்து ரொம்ப அழகாக பிங்க் கலரில் சூப்பராக இருக்கும். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால வந்து நான் இது ரொம்ப வருஷமாக வச்சு வளர்த்திட்டு இருக்கேன். அப்புறம் இந்த திருநீற்று பத்திரி இது வந்து சாமிக்கு பூஜைக்கு வந்து வைப்பேன். அப்புறம் மறிக்கொழுந்து அதுவும் வந்து பூஜைக்கு நான் வைப்பேன். என் பூஜைக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் அங்கங்கே வந்து வளர்த்திட்டு இருப்பேன். எனக்கு தேவையாக இருக்கும்போது கடையில் போயிட்டு நம்ம டக்குன்னு வாங்க முடியலன்னா கூட இங்கே செடியில் இருக்கிற பூக்களை வந்து பறித்து நான் வச்சுருவேன். ஒரு சில செடியெல்லாம் வந்து அதுவே தானாக முளைச்சிருக்கும். இது பார்த்திங்கன்னா இது பச்சை மிளகா. இது நான் தண்ணி ஊற்ற வருவோம்ல, ஏதாவது வேஸ்ட் கொண்டுட்டு வந்து போடுவோம்ல, அதில் வந்து முளைச்சது தான். ரொம்ப அழகாக குண்டு பச்சை மிளகா வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம கார்டனிங் பண்ணும்போது நம்மளுக்கே எக்ஸைட்டாக இருக்கும். நம்ம வளர்த்தாத செடிகள்லாம் வரும்போது ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கும். அப்புறம் செடிகளுக்கெல்லாம் வந்து தண்ணி ஊற்றும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவினிங்கில் வந்து இந்த செடிகள் பக்கத்தில் உட்காரும்போது ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்லேயே வச்சு இந்த பால்கனி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஜாஸ்தி நேரம் வந்து இந்த பால்கனியில் தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். மனசில் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இந்த செடிக்கிட்ட வந்து நம்ம உட்காரும்போது நம்ம மனசே வந்து ஃப்ரீ ஆயிருங்க. மனசு எவ்வளோ பாரமாக இருக்கட்டும், இந்த செடி பக்கத்தில் போய் வந்து உட்காந்து இந்த செடியை வந்து நல்லா தொட்டு கொடுத்து செடிக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும் அப்படின்னாலே மனசு அப்படியே லேஸ் ஆயிரும். இது எவ்வளோ பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்க? நான் எனக்கு நிறைய வந்து நான் ஃபீல் பண்ணியிருக்கேங்க. எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பாரமாக இருக்குது அப்படின்னாலே இந்த செடிக்கிட்ட தான் வந்து நான் உட்காருவேன். அப்படியே மனசே கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரத்தில் ரிலாக்ஸ் ஆயிடுவேன் நான்.
பால்கனியில் ஒரு செவுரு ஃபுல்லாகவே வந்து பிளான்ட்ஸ் வந்து இருக்கிற மாதிரி நாங்கள் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணோம். ஒரு செவுரே வந்து தெரியக்கூடாது, ஃபுல்லாக வந்து பிளான்ட்ஸ் வந்து ஹேங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அப்புறம் வந்து யோசித்தோம் அது எப்படி ஹேங் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி கிரில் வந்து பண்ணிக்கலாம், அதில் வந்து ஹேங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அந்த கிரில்லர் இருப்பாங்களா அவங்கக்கிட்ட சொல்லி வந்து நாங்கள் செஞ்சோம். இந்த செவுரு பார்த்திங்கன்னா செவுரு ஃபுல்லாகவே வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த ஹேங்கிங் பிளான்ட்ஸ் வந்து மாட்டுற மாதிரி தான் வந்து பண்ணியிருக்கோம். மேலே சீலிங் வரைக்கும் இருக்குது அந்த கிரில்லு. எனக்கு வந்து மேலே வந்து அவ்வளோ எட்டாது, அதனால் மேலெல்லாம் வந்து என்னால் செடியெல்லாம் மாட்ட முடியல. எனக்கு எட்டுற அளவுக்கு மட்டும் நான் செடி மாட்டி விட்டுருக்கேன். மேலெல்லாம் இன்னும் கூட மாட்டினா ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்யூச்சரில் வந்து இன்னும் கொஞ்சம் செடியெல்லாம் வாங்கி மாட்டலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். இந்த சந்தில் பார்த்திங்கன்னா ஒரு பைப் வந்து போயிட்டுருக்கு. இது வந்து காமன் பைப்பு. மேலே இது வந்து ஃபுல்லாக நம்ம க்ரில் போட்டுட்டோம் அப்படின்னா இந்த பைப்பில் ஏதாவது ஒரு லீக்கேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இதுக்கு மட்டும் தனியாக ஒரு கேட் மாதிரி வந்து போட்டிருக்கோம். ஏதாவது ப்ராப்ளம்னா இந்த க்ளீன் பண்ணிக்கலாம், ஏதாச்சும் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணிட்டோம்னா ரொம்ப கஷ்டம் ஆயிரும்னு சொல்லிட்டு இதுக்கு மட்டும் போட்டிருக்கோம். இந்த கேட்டில் கூட நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணி வந்து பண்ணியிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் புதுசாக வீடு கட்டுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இங்கே ஒரு கட்டில் வந்து வச்சுருக்கோம். இந்த கட்டில் வந்து சம்மர் டைமில் வந்து நம்ம இங்கே போட்டு தூங்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இவ்வளோ ஓப்பனாக இருக்குது, இங்கே எங்கே தூங்குவீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. இதை வந்து ஒரு ரூம் மாதிரியே வந்து மாற்றிடலாங்க. இதுக்கு வந்து நாங்கள் ஒரு ஸ்க்ரீன் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்க்ரீன் மாதிரி இருக்கிறத இழுத்து விட்டோம் அப்படின்னா இந்த பால்கனியே வந்து ஒரு ரூம் மாதிரி ஆயிரும். ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா குளிர்காலத்தில் ரொம்ப குளிர் அடிக்கும். பே எங்களுக்கு பக்கத்துலேயே வந்து பெட்ரூமும் இருக்கிறதுனால ரொம்ப குளிர் வந்து உள்ளே வரும். இது அதுக்கு வேண்டி தான் நாங்கள் பண்ணது, குளிர் வந்து உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு வேண்டி. இது வந்து உட்டன் ஸ்க்ரீன் மாதிரி இருக்கும். இதை இழுத்து விட்டுட்டோம் அப்படின்னா இது ஃபுல்லாகவே வந்து கவர் ஆயிரும். இந்த ஓப்பன் மேலே போட்டிருக்கிற கிரில் ஃபுல்லாக வந்து கவர் ஆயிரும். கீழே இருக்கிறது வந்து ஓப்பனாக தான் இருக்கும், மேலே இருக்கிறது மட்டும் வந்து கவர் ஆயிரும். இது மாதிரி ரெண்டு கிரில்லுக்குமே வந்து பண்ணியிருக்கோம். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது கீழே இறக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பால்கனியே வந்து ஒரு ரூம் மாதிரி ஆயிரும். ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் சம்மர் டைமில் வந்து இதை இறக்கி விட மாட்டோம், நம்ம குளிர்காலத்தில் மட்டும் இதை இறக்கி விடுவோம். ஏன்னா கொஞ்சம் குளிர் அடிக்கும், ரூம்க்கெல்லாம் வந்து குளிர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
இது ரொம்ப நல்லாயிருக்கு. ரெண்டு பக்கமே வந்து பண்ணியிருக்கிறதுனால ரெண்டு பக்கமே வந்து கீழே இறக்கி விட்டுருவோம். இது எல்லாமே வந்து ஒரே நாளில் ஒரே டைமில் வந்து பண்ணது கிடையாதுங்க. இது எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தடவை பண்ணது. டைல்ஸ் ஒரு தடவை ஒட்டினோம், இந்த இது ஒரு தடவை போட்டோம். அது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தடவையில் பண்ணது. எல்லாமே வந்து பார்த்து பார்த்து பண்ணது. விலை எங்கே கம்மியாக கிடைக்கும், எங்கே வந்து பெஸ்ட்டாக கிடைக்கும், எது நம்மளுக்கு சூட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பண்ணது. இது எல்லாமே வந்து மொத்தமாக பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், நம்ம நல்லா பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மனசு வந்து திருப்தியாக இருக்கும். அந்த திருப்தி தான் எனக்கு இருக்குது. இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோடய பால்கனி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோவை நான் என்ஜாய் பண்ண மாதிரியே நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து யாருக்காவது பிடிக்கும், யாராவது புதுசாக வீடு கட்டிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பிளானில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுங்க, கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.